வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய அண்மை தகவலை கொடுத்துட்ருக்கோம், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நம்ம எப்பயுமே வந்து வட மாநில செய்திகள் நிறையா போட்டுட்ருக்கோம். இப்போ கொஞ்ச நாளாக தமிழ்நாடு செய்திகள் போட்டுட்ருக்கோம். வட மாநில செய்திகள் இப்போ ரொம்ப முக்கியமான செய்தி, FADNAVIS ஆட்சி கவிழ்கிறதா அப்படின்ட்டு. உடனே நீங்கள் எப்படிங்க FADNAVIS ஆட்சி கவிழும், மெஜாரிட்டியாக இருக்காங்க, நூற்றி முப்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்ட்டு. அதுதான் இப்போ ட்விஸ்டே. அதாவது வந்து காங்கிரஸ் ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க இன்றைக்கி ஷிண்டேக்கு. SHINDAE அஜித் பவார் ரெண்டு பேரும் ஏன்ட்ட வாங்க, வந்தால் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு கொஞ்ச நாள் நீங்கள் சிஎம், கொஞ்ச நாள் நீங்கள் சிஎம், எதுக்கு துணை முதல்வராக இருக்கீங்க, சிஎம்மாவே ஆயிருங்க ரெண்டு பேரும் அப்படின்ட்டு. இது வந்து அங்கே அரசியலில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிகாரத்துக்கு ஆசைப்படாதவர்கள் யார், கொஞ்சம் யோசனை பாருங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்கள்ல, எலி வலையாக இருந்தாலும் தனி வலையாக இருக்கணும்ன்ட்டு. அப்போ இந்த அறிவிப்பு கொடுத்ததுக்கப்புறம் SHINDAE அஜித் பவார் ரெண்டு பேரும் சைலண்டாக இருக்கிறத பார்க்கும்போது ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே ஓடிட்டு இருக்குன்னு புரியுது. ஏற்கனவே அங்கே கூடிய நிலவரம் இரநூத்தி ஐம்பத்தி எட்டில் நூற்றி முப்பத்தி ரெண்டு பிஜேபிகிட்ட இருக்குது. நூற்றி முப்பத்தி ரெண்டு பிஜேபி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஷிண்டேட்ட ஒரு ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஒன்று, அல்ல ஐம்பத்தி ஏழு, ஷிண்டேட்ட ஐம்பத்தி ஏழு, அஜித் பவார்கிட்ட ஒரு நாற்பத்தி ஒன்று, அப்புறம் வந்து இவர்கிட்ட உத்தவிட்ட ஒரு இருபது, காங்கிரஸ்கிட்ட ஒரு பதினாறு, தேசியவாத காங்கிரஸ்கிட்ட பத்து, சமாஜ்வாதியில் ரெண்டு. இது எல்லாம் கணக்கு பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி நாற்பத்தி ஆறு வரும். இந்த பக்கம் நூற்றி நாற்பத்தி ரெண்டு, நூற்றி முப்பத்தி ரெண்டு யார் பிஜேபி, இந்த பக்கம் நூற்றி நாற்பத்தாறு. அப்போ எது பெருசுன்னு நமக்கு தெரியும். அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சமாஜ்வாதி ஆதரவு ரெண்டு சைடு, அவங்க ஆதரவு தெரிவிக்காட்டினா கூட பரவாயில்ல, SHINDAE அஜித் பவார் காங்கிரஸ் உத்தவு இவங்க சேர்ந்தா போதும் ஆட்சி அமைச்சிடலாம். அப்போ இது வந்து ஏன் முடியாது அப்படின்னா, முடியாதா முடியுமா அப்படின்னா அரசியல் எதுவும் நடக்கும். சரிங்க, மேலே பிஜேபி இருக்குதே அப்படின்னா, பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி மற்ற மாநிலத்தில் அதோடைய அழுத்தத்தை செலுத்துவதற்கும் மகாராஷ்டிரா வேற. மகாராஷ்டிராவில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தேர்தலில் தோற்றுருக்கலாம் உத்தவ் தாக்கரேவும் சரத்பவாரும். ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் இன்னும் வலிமையானவங்க தான் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய தலைகள்லாம் ஒன்று சேர்ந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா யோசனை பாருங்கள். SHINDAE, அஜித் பவார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம காங்கிரஸு, sarath pawar, இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தால் பெரிய கூட்டணி அது. அதை நீங்கள் வந்து அந்தளவுக்கு மோடி அமித்ஷா ரெண்டு பேரும் டெல்லிக்கு வேணால் கிங்காக இருக்கலாம், இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ அண்டர் கிரவுண்டில் ஒரு வேலை நடக்குதானா சொல்ல முடியாது, நடக்கலாம். இல்லைன்னா இந்த வார்த்தை ஏன் சொல்கிறாரு? சரி, அதை ரைட்டு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்புற மாதிரி என்ன விஷயம் நடக்குது? தேவேந்திர FADNAVIS வந்து நம்ம இவர் நம்ம ஷிண்டேவுடைய கனவு திட்டம் தொள்ளாயிரம் கோடியில் அவர் ஆட்சியில் இருக்கும்போது நடைபெற்ற கல க கனவு திட்டத்தில் முறைகேடு இருக்குது அப்படின்ட்டு அந்த விசாரணைக்கு ஒரு விசாரணை குழு போட்டிருக்காரு. அது எப்படிங்க, துணை முதல்வராக இப்போ SHINDAE இருக்கார், அவர் முதலமைச்சராக இருக்கும்போது நடந்த ப்ராஜெக்டில் நடந்த ஊழலுக்கு ஒரு கமிட்டி. எந்த மாநிலத்திலேயாவது பிஜேபி இந்த மாதிரி போட்டிருக்கா?
அப்போ பிஜேபி, அதாவது பிஜேபிங்கிறது அஜித் பவார் மாவாட்டுவாருன்னு பிரைம் மினிஸ்டர் சொல்கிறார், அதுக்கப்புறம் அவரை உள்ளே சேர்க்குறாங்க. அஜித் பவாரோட மனைவி சுனிதா பவார் மேலே ரெண்டாயிரம் கோடி முறைகேடு இருந்து அது இல்லாவே இல்லாமல் ஆக்கிட்டாங்க. அப் பிரபு பட்டேல் மீது இருந்தது குற்றச்சாட்டு அவர் மேலேயும் இல்லை, அசோக் சவான் மேலே இருந்தது அதுவும் இல்லை. இப்படி எல்லாத்தோடைய இதுவும் வாஷிங் மிஷின் மாதிரி போட்டு எடுப்பாங்கலாம் பேசும்போது இது எப்படி இந்த ஊழல் எப்படி விசாரிப்பார்? அது மட்டும் இல்லாமல் நாசிக், ராய்காட் இந்த ரெண்டு இடத்துலையும் பொறுப்பு அமைச்சர்களாக போடுறாரு. அது ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. இதில் எப்பயுமேங்க ஒரு கட்சி ரெண்டாவது கட்சிக்கு போகிறாருன்னு வச்சுக்கலாம், ஒரு கட்சி இன்னொரு கட்சிக்கு போகிறாரு, சரி ஓகே, இன்னொரு கட்சி இன்னொரு கட்சிக்கு போகிறாருல, அவரெல்லாம் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இங்கேருந்து அங்கே போகிறவர், அங்கேருந்து அங்கே போகிறவர், நாளைக்கு அங்கேருந்து இங்கே வர மாட்டார் என்ன நிச்சயம்? அவங்களுக்கு என்ன ஒரு நிலையான கொள்கை இருக்குது? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அப்போ அஜித் பவார் அவங்க பெரியப்பாவையே ஏமாற்றிட்டு வந்தார், உத்தவ் தாக்கரேவை ஏமாற்றிட்டு வந்தவர் SHINDAE. அவங்க ரெண்டு பேரையும் நம்ப முடியுமா? கொஞ்சம் யோசனை பாருங்க. அப்போ ஏன் அல்வா கொடுக்க மாட்டாங்க சார்? உத்தவ் தாக்கரே அவ்வளோ காலம் கூடவே இருந்த உத்தவ் தாக்கரே உடச்சிட்டு SHINDAE வரும்போது ஏன் ஒரு ஆஃபர் கொடுத்தா அந்த பக்கம் போக மாட்டார்? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இது ஒரு குழப்பமான நிலவை இருக்குது. இன்னொன்று, FADNAVIS அவர்களுக்கும் நம்ம ஏக்நாத் SHINDAE அவர்களுக்கும் இருக்க பணிப்போர் நல்லா வெளிப்படையாக தெரியுது. இது ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லைங்க, இப்போ செங்கோட்டையன் எடப்பாடி மாதிரி போயிட்டு இருக்கு கதை, அதை விட மோசமாக போகுது. எப்படி அவர் கூட்டம் போடுறார், அமைச்சரவை கூட்டம், இவர் வரணுமில்ல, இவர் வரல, துணை முதல்வர் வர வராமல் கூட்டம் நடக்குது. கேட்டால் அவருக்கு வேறு அலுவல்கள் இருக்குங்கிறாங்க. நமக்கு ஒன்றுமே புரியல. ஏன் இவர் கூட்டம் நடத்திட்டு இருக்க நேரமாக பார்த்து அவர் ஒரு இடத்துல கலந்துட்டு இருக்காரு, இது எப்படி சாத்தியம்? அதை விட முதலமைச்சர் மீட்டிங் நடத்துகிறாரு, அதை விட முக்கியமாக இங்கே எப்பயுமே கொள்ளையில் கூட்டு கொள்ளை அப்படிம்பாங்கல்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் இருக்கும்போது என்ன நடந்ததுன்னா, ஓபிஎஸ் அவர்கள் அடித்து தூக்குனார் பணத்தை, வீட்டு வசதி துறையத்தில் அள்ளி தெளிச்சார். அப்போ தான் அந்த க கட்டடங்கள் முறைப்படுத்தும்னு ஒன்று சொல்லி எல்லாரும் அங்கீகரிக்க மாட்டோம், அங்கீகரிக்கப்பட்ட கட்டடத்தில் அங்கீகரிக்கப்படாத கட்டடத்தில் கட்டினீங்கன்னா எல்லாருக்கும் இதாயிரும், பில்டிங் இடிச்சிருவோம்னு சொல்லி பெரிய அளவுக்கு கல்லா கட்டினார். நிறைய பேர் அப்படி தானே சொல்கிறாங்க. பத்திரிகையில் பெரும்பாலும் எழுதுனாங்க. புளியந்தோப்பில் அந்த செவுரை திறக்கும் போதே புலபுலன்னு உழுவுது, இன்னும் ஒரு மேலே கேஸ் இல்லை. அப்போ என்னென்னா எடப்பாடி பழனிசாமி வலிமை இல்லாமல் இருந்தார், பிஜேபி தயவில் இருந்தார், அதனால் அமைதியாக விட்டுட்டு இருந்தார். கரெக்டாக எலெக்ஷன் முடிஞ்சு வெட்டினாரா? இப்போ FADNAVIS என்ன நினைக்கிறாரு, SHINDAE நமக்கு எதுக்கு, எவ்வளோ அவமானப்படுத்த முடியுமோ படுத்துவோம், நம்ம மெஜாரிட்டியில் இருக்கோம், எப்படியும் காங்கிரஸ் sarath pawar இவங்கெல்லாம் ஒன்றும் சேர மாட்டாங்க அப்படின்னு அவர் ஒரு கணக்கு போடுறாரு. இந்த பக்கம் SHINDAE ஒரு கணக்கு போடுறாரு. என்ன, ஏம்பா உத்தவ அடிச்சுட்டு நான் வந்து இந்த இடத்துக்கு வந்து முதலமைச்சர் ஆகிறேன், நீ என்ன டார்ச்சர் பண்ணுற, சரி உனக்கு ஒரு நான் பாடத்தை கற்பிக்கிறேன், எப்படி டெல்லி மேலிடத்துல நீ சிஎம்மாக இருக்கக்கூடாது, அப்போ எங்களால் முடிஞ்ச வேலை பண்ணுவோம். என்ன பண்ணுவோம், கொளுத்தி போட வேண்டியதான். கொளுத்தி போட்டாங்கல்ல, பிஜேபி என்ன யோசிக்கும், என்னது இன்னொன்று பிட்னாவிஸுக்கும் மோடிக்கும் அவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் சரியாக இருக்காது. ஏன்? FADNAVIS ஆர்எஸ்எஸோட ஆள், அவர் நம்ம நிதின் கட்கரியெல்லாம் என்ன இருந்தாலும் மோடி அடிக்கணும்னு இவர் நினச்சிட்டு இருக்காரு. யார்? நம்ம நாக்பூரில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ். அப்போ மோடி வந்து FADNAVISட்டை ஒரு மாதிரியே இருப்பார். ஏன்னா FADNAVIS யோகினா ஒரு டைப், இதுவே ஒரு கோஷ்டி பூசல். அப்போ எப்படான்னு வெறும் டைம் பார்த்துட்டு இருக்காரு. இப்போ என்ன சிக்கல் வரும் க கடைசியாக? இல்லைங்க நீங்கள் முதலமைச்சரை மாற்றுங்கிற கோரிக்கை SHINDAE வச்சாலும் வைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க அது அவங்களுடைய எம்எல்ஏக்களே சம்பாதிக்கல சார். பிஜேபி ஆட்சிக்கு வருது, SHINDAE இருக்க பதினாறு எம்எல்ஏக்களுடைய ஒய் பாதுகாப்பு ரத்து. ஏதாவது ஏற்கனவே SHINDAE முதலமைச்சராக இருக்கும்போது அந்த பதினாறு எம்எல்ஏக்களுக்கும் பாதுகாப்பு கொடுத்துருந்தாங்க. பிஜேபி வந்த உடனே அதை கட் பண்ணுறாங்க. பிஜேபி வந்த உடனே SHINDAE கட்சியோட எம்எல்ஏக்கள் பதினாறு பேரோட ஒய் பிரிவு பாதுகாப்பு கத்து கட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பிஜேபி இது நம்ம வேறு SHINDAE ஆட்சியில் இருக்கக்கூடிய ஊழலை வெளிக்கொண்டு போகணும், அதுக்கு ஒரு கமிஷன் போடுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இதே மாதிரி பிஜேபி பண்ணியிருக்காங்களான்னா பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி எடியூரப்பா சிஎம்மாக இருந்து வெளியில் வந்த உடனே அந்த வீட்டு வசதி துறையில் பொம்மை அவர்கள், அது பிஜேபியுடைய பொம்மை அவர்கள் இருக்கும்போதே எடியூரப்பா மேலே வழக்கு போடுறாங்க. ஏன் எடியூரப்பா பிஜேபியை டார்ச்சர் பண்ணுறாரு? என்ன, எடியூரப்பா தொடர்ந்து தன்னை தவிர யாரும் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறதுனால அவர் மேலேயே கேஸ் போட்டவங்க தான் பிஜேபி வீட்டு வசதித்துறை. ஏன் எடியூரப்பா மேலே போட்டாங்கன்னா, எடியூரப்பா அங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஊழலை பற்றி அவர் வேண்டியப்பட்டவங்களை வச்செல்லாம் எழுத வச்சார். அதனால் வந்த வேணாம் அது. அதனால் பிஜேபி இதெல்லாம் பண்ணும், சொந்த கட்சிக்காரங்களே பண்ணும். ஜெகதீஷ் ஷெட்டருக்கு என்னாச்சு? அதுக்கப்புறம் ஒரு கட்சி விட்டு போய் காங்கிரஸில் சேர்ந்து அதுக்கப்புறம் தான் இப்போ தான் பிஜேபி மறுபடியும் வந்திருக்காரு. அதனால் பிஜேபி இதெல்லாம் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. அப்போ ஒரு பெரிய பூகம்பத்தை என்னை கிளப்பியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நூற்றி முப்பத்தி ரெண்டு பெருசா நூற்றி நாற்பத்தாறு பெருசானா நூற்றி நாற்பத்தாறு தான் பெருசு. சரி, நூற்றி நாற்பத்தாறு பெருசு, இந்த எல்லாரும் ஒன்று சேருவாங்களா அப்படின்னா அதிகாரம் மிக வலிமையானது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பிஜேபி மட்டுமே கோல் வச்சுட்டு இருக்கும்போது அடுத்தவங்களுக்கு ஒரு எல்லாரும் மனுஷன் தானேங்க. ஏங்க அவர் முதலமைச்சர் ஆகுங்கன்னா சும்மா இருப்பார். முதலமைச்சராக இருந்தவர் அஜித் பவார் என்ன யோசிப்பார்? இங்கேயும் துணை முதல்வர் அங்கேயும் துணை முதல்வர் இருந்துட்டு போட்டோம், அங்கே முதல்வரே ஆகலாம். இன்னொன்று அஜித் பவாருக்கு இன்னொரு நன்மை என்னென்னா, இங்கே காலம் ஃபுல்லாக இருந்தாலும் துணை முதல்வர் தான், அங்கே ஒரு சான்ஸாவது இருக்குல்ல. ஏன் எல்லா அங்கே தான் நம்ம நம்ம தான் ரெண்டாவது பெரிய கட்சி, நிறைய சம்பாதிக்கலாம், நிறைய அமைச்சருக்கு பதவி வாங்கி கொடுக்கலாம். கொஞ்சம் யோசனை பாருங்க. SHINDAE என்ன யோசிப்பார்? ஐம்பத்தி ஏழு பேர் இருக்கோம் கிட்டத்தட்ட, இப்போ நமக்கு இங்கே ஒரு ஏழு பேர் தான் இருக்காங்க. அங்கே போனால் ஒரு பதினஞ்சு பேர் நமக்கு மினிஸ்டர் ஆயிடலாம், நம்ம சிஎம் ஆயிடலாம். அதுக்கப்புறம் அஜித் பவார் நம்ம ஒரு பதிமூணு பேர் வந்து அமைச்சர் ஆகிடலாம். பதிமூணு எங்கே, இங்கே கொடுத்துருக்க நாலு எங்கே, சூப்பராக இருக்கும்ல. மாநிலமே நம்ம கண்ட்ரோல் தான். அதிகபட்சம் வேணாம்பா, ஒரு வருஷம் இருந்தால் போதும். இங்கே துணை முதல்வராக நாலு வருஷம் இருக்கிறது ஒரே வருஷம் முதலமைச்சராக இருப்போம். யோசிப்பாரா யோசிக்க மாட்டாரா? இன்னொன்று அஜித் பவார் இன்னும் பார்கெயின் பண்ணுவார். அங்கே அங்கே போனால் SHINDAE கிட்ட இருந்தா. ஏன் அங்கே அவர் வெளில வந்தால் கட்சி ஆட்சி போயிடும். அப்போ இதெல்லாம் யோசித்து ஷிண்டேவும் அஜித் பவாரும் என்ன யோசிப்பாங்க? அதாவது என்றைக்குமே ஒன்றுங்க, நீங்கள் ஒரு கட்சியை உடச்சிட்டு ரெண்டு பேரை தூக்குறீங்க, அவங்க எந்த நேரத்துலையும் உங்களை தூக்கி போடுவாங்க அப்படிங்கிறது இதனுடைய உதாரணம். இது நடக்குமா இல்லையான்னு கேட்டால் இப்போ பிஜேபிக்கு ஒரு உதறல் வந்துருச்சு. எப்பயுமேங்க ஒரு உதறல் வந்துருச்சுன்னா இனிமேல் செட் ஆகாது. நீங்கள் என்னதான் வந்து வந்து FADNAVISும் ஷிண்டேவும் ஒன்றா இருக்கிறதா காட்டிக்கிட்டாலும் இப்போ ஒரு பிரச்சனை வந்த உடனே முதல்லயே சண்டை. இப்போ இவர் அவரை கோப்பார், அவர் இவரை கோப்பார். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பீகாரில் வந்து பிரச்சனை பெரிதாகி கொண்டிருக்கிறது.
ஆனால் இது வந்து சரியாக வருமா அப்படிங்கிறத தாண்டி இது தேசிய அளவில் ஒரு பெரிய பரபரப்பு தான். இது வந்து கண்டிப்பாக இவருக்கு ஒரு பிரச்சனையாக வரப்போகுது. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா தொண்டர்களை சந்திக்க போகிறோன்னு சொல்லிட்டு இப்போ SHINDAE ஒரு பெரிய விஷயம், எதுக்கு தொண்டர்களை சந்திக்க போகிறாருன்னு தெரியல. தொடர்ந்து நம்ம சொல்லிருக்கோம், இதே மாதிரி போய் உத்தவ் தாக்கரே சந்திப்பார், மொத்தமாக இவங்க கூடுவாங்க, மாற்றம் நிகழ்ந்தாலும் மாதிரி. ஆனால் ஒன்றே ஒன்று, இந்த கவர்மெண்ட் அஞ்சு வருஷம் போகுங்கிற நம்பிக்கை தகர்ந்து விட்டது. அது இன்னொன்று, மக்கள் மேலே வந்து பதினஞ்சு சதவீதம் இப்போ வந்து கட்டணத்தை ஏற்றிருக்காங்க, அது கூட யாரும் போராடல. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது விரைவில் ஒரு பஞ்சாயத்து இருக்கிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.